houthis மேல வந்து Israel வந்து தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அது எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா Israel ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. ஆனா செங்கடல் பகுதியில நுழைவு வாயில இருக்கிற ஒரு நாடு தான் ஏமன். ஒவ்வொருவருக்கும் முக்கியமான பகுதியா எது இருக்குதுன்னா இந்த பகுதி தான் இருக்குது. எந்த பகுதி? அந்த எகிப்து, லெபனான், Palaestine, துருக்கி, இந்த பகுதிகள் தான் முக்கியமான பகுதியா இருக்கு. ஏன் அப்படின்னா Israel Palaestine பிரச்சனைகள் முதல் முதல்ல அங்க வரும்பொழுது அங்க இங்க அங்க வாழ்ந்த மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பாலஸ்தீனியர்கள் தான் வாழ்ந்தாங்க. அதன் பிறகு அங்கிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் தான் யூதர்கள். நெ-, நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, நீங்க யாரெல்லாம் வெளியில போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போகலாம் அப்படின்னு சொல்றாரு. போகலாம் அப்படின்னா போகாம இருக்கிறதுக்காக இன்னொரு வேலையும் பாக்குறாங்க. இன்னைக்கு ஐநா கூட ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சமீபத்துல பேசின நெத்தன்யாகு கூட இந்த போர் முடியும் பொழுது ஒரு Israel வந்து ஒரு வணிக மையமா விளங்கும், அதுக்கு ஒரு இந்த போர் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி அவரும் பேசியிருக்கிறார். இது நம்ம இல்லாத கற்பனையில இருந்து நம்ம பேசல, அவர் பேசுனதுல இருந்து நம்ம பேசல. அப்ப அப்படி ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அங்க ஒரு ஹமாஸ் தாக்குதல் அப்படின்றது ஒண்ணு நடக்குது.
ஆனா சார், இப்போ வரைக்குமே இந்த போருக்கு வந்து ஒரு நியாயம் கற்பிக்கும் விதமாக Israel வந்து உலக நாடுகளுக்கு சொல்றது என்னன்னா, அந்த அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த அந்த ஒரு தாக்குதல்.
அவங்க
இப்போ ஹமாஸ் வந்து இவ்வளவு பெரிய விளைவுகள் நடக்கும் அப்படின்னு தெரியாம இப்படி ஒரு தாக்குதல் நடத்தியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்பொழுது இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது போதுமான தயாரிப்புகளோட தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். அதாவது ஹமாஸ் தாக்குதல்ன்றது என்னவா இருக்குன்னா, அது ஒரு அது வந்து இவங்களுடைய இவங்க இருப்பு இருக்கிற வரைக்கும் அவங்க அது ஒரு முக்கியமான ஒரு வணிகத்தலமா ஆக முடியாது அப்படின்றதான் யதார்த்தம். அப்ப அவங்கள வந்து ஒழிச்சு கட்டுறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.